வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நம்ம சேனல் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Hello friends, welcome to our channel Aha wow MM TV. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? நெல்லையில் புத்தக கண்காட்சி வந்திருக்கோம். இந்த புத்தக கண்காட்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். என் பேர் வந்து எஸ்பி தெய்வநாயகி. நான் வந்து மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி பேட்டையில் வந்து 9th standard படிக்கிறேன். வந்து இந்த புத்தக திருவிழா வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. எல்லா புத்தகத்தையும் பற்றியும் நாங்கள் வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி புத்தகத்தை வந்து எங்களால் வாங்கவும் முடியுது. இதை வந்து ஏற்பாடு பண்ண முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மாவட்ட அலுவலருக்கும் எங்களோட நன்றியை வந்து எங்கள் பள்ளி சார்பாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
அவன் மாவட்ட நிர்வாகம், தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. இல்லை, ஓடியாங்க ஓடியாங்க, நாளைக்கு பேர் ஓடியாங்க.
இந்த 8வது பொருணை புத்தக திருவிழாவானது 2025 திருநெல்வேலி மாவட்டத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களது பள்ளியிலிருந்து, அதாவது வன்னிக்கோணந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து சுமார் 200 மாணவ மாணவிகள் நாங்கள் வருகை தந்துள்ளோம். இந்த மாணவ மாணவிகள் குறிப்பாக புத்தகங்கள் அதிக அளவில் ஆர்வப்பட்டு அதிகமான அளவில் புத்தகங்களை வாங்கினார்கள். இது மேலும் மாணவ மாணவிகளுக்கு மிகவும் ஊக்கமாக அமைந்தது. இதில் ஒரு சில மாணவர்கள் தம்முடைய தேவைக்கும் அதிகமான புத்தகங்களை வாங்கியுள்ளார்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்த தமிழக அரசாங்கம் மற்றும் நிர்வாகங்கள் மற்றும் எங்களுடைய பள்ளியை சார்ந்த ஆசிரியர்கள், பொறுப்போடு அனுப்பிய பெற்றோர்கள் மற்றும் என்னோடு வந்த அந்த மாணவர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் பள்ளி கல்வித்துறையின் சார்பாகவும் நிர்வாக மற்றும் தமிழக அரசாங்கத்தின் சார்பாகவும் இதே மாதிரி புத்தக திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய நேம் அலெக்ஸ் கிங்ஸ்லி, உடற்கல்வி ஆசிரியர், வன்னிக்கோணந்தல் அரசு மேல்நிலைப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
ராஜா மோகன் எபனேசர், மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி, பேட்டை.
Good morning to all. நான் இன்றைக்கி புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து புக்ஸ் எல்லாமே மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாத மாதிரி, யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. அதுக்காக கவர்மெண்ட்டுக்கு நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இங்கே நிறையா புக்ஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. அது எங்களுக்கு படிப்புக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். Thank you for all government.
Government. Thank you, thank you, thank you.
My name is Saravanan. My name is Saravanan. I study in 7th. My school name is St. John's Matric Higher Secondary School. நான் வந்து இன்னைக்கு வந்து புத்தாண்டு விழாக்கு வந்திருக்கோம். புக்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு.
வேற யாரும் பேச விரும்புறீங்களா?
நான் பேச விரும்புகிறேன். My name is Prajit Raj. I am studying in 7th A. I am coming from St. John's Matriculation Higher Secondary School.
ஒரு முக்கிய அறிவிப்பு.
நாங்கள் இங்கே வந்திருக்கிறது புத்தக விழாக்கு. எல்லா புத்தகமும் நல்லா இருக்குது, எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நம்முடைய புத்தக அரங்கை பார்வையிட வந்த ஒரு மாணவியினுடைய Lunch
Thank you.
என் பேர் முகமது அலிஷாக். நான் இங்கே புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கேன். இங்கே நிறைய காமிக் புக்ஸ்லாம் இருந்தது, படிக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே நிறைய புக்ஸ் இருந்தது. அதில் சயின்ஸ் விஷயம், ஃபிசிக்ஸ் விஷயம் நிறைய இருந்தது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, எனக்கு பிடிச்சிருக்கு.
எல்லாரும் வரணும் அப்படிதானே?
ஆ, பார்க்குற எல்லாரும் வாங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாரையும் welcome பண்ணுங்க.
ஆ, எல்லாரையும் welcome பண்ணுங்க.
Hello hello.
பால் மாதிரி.
என் பேர் பிரஜித் ராஜ். நான் இந்த புத்தக விழாவுக்கு வந்திருக்கேன். எல்லா புக்கும் நல்லா இருக்குது. இதை பற்றி சயின்ஸு, ஃபிசிக்ஸு எல்லாம் தெரியுது. இப்போ காமிக்ஸு, நருட்டோ எல்லாம் நல்லா இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக வாங்க. சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் please like, subscribe, comment.
போட்டிக்கான நேரம் முடிவடைந்து விட்டது.
My name is Vignesh. நான் புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம்.
அதனால போட்டியாளர்கள் தங்களுடைய விமர்சனங்களை தருவதற்கு தயாராக வேண்டும்.
எல்லாம் நல்லா இருக்குது. காமிக்ஸ், டிராயிங் புக்கு, பெயிண்டிங்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க, லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவர்மெண்ட்டுக்கு நன்றி. நிறைய புக்கு தான் இருக்குது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நன்றி.
என் பேர் கருக்கவேல் அருள் செல்லம். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். Saint John's Matric Higher Secondary School, வீரவநல்லூரில் படிக்கிறேன். நான் புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கேன். அது வந்து ரொம்ப புக்கு சயின்ஸு, சோசியல் பற்றிலாம் இருக்குது, டிராயிங்லாம் இருக்குது. அதனால் எல்லோரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறவங்க வந்து பாருங்கள். Thank you.
என் பேர், my name is EG Mukesh. I am studying seventh C. My school name is Saint John's Matric Higher Secondary School, Veeravanallur. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, புத்தக கண்காட்சிக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய புக்ஸும் இருக்குது. அதோட அந்த காலத்தில் நாங்கள் வந்து இங்கே நிறைய இந்த ஹிஸ்ட்ரி திங்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஆனால் என்ன, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. இங்கே புக்ஸு நிறைய இருக்குது. காமிக்ஸ் புக்ஸும் இங்கே படிக்கிறது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. எல்லாரும் வாங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹலோ, என் பேர் வந்து சுவாவா மெய்தி. நாங்கள் வந்து புத்தக கண்காட்சி வந்ததில் காமிக் புக்ஸ் நிறையா பார்த்தேன். அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸு, சயின்ஸ் எல்லாமே பார்த்தேன்.
இப்ப முடிச்சவங்க கொடுக்கலாம்ப்பா.
அதில் எனக்கு பிடிச்சது நருட்டோ புக்கு எல்லாம் பார்த்தேன். நானும் பை பண்ணேன்.
நேரம் முடிஞ்சிருச்சு, முடிச்சவங்க கொடுக்கலாம்.
எல்லோரும் வாங்குங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது. வாங்க, நல்லாயிருக்கும்.
Good morning to all. அண்ணன் என்னமோ ஒரு சேனல் சொல்கிறாங்க, அந்த சேனலை பாருங்கள்.
நீங்க எழுதுன எல்லா பேப்பர்லயும் உங்களுடைய போட்டியாளர் என்ன எழுதிருங்க. 100 விமர்சன போட்டியாளர் என்ன எழுதிருங்க.
அதுக்கப்புறம் அந்த அண்ணா என்னமோ ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம், அதையும் பாருங்கள்.
முதல் பேப்பர்ல எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி.
நன்றி.
போன வாட்டி வந்ததோட இந்த வாட்டி கொஞ்சம் சூப்பராக தான் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ்லாம் நல்லா ஓகே தான். ஸோ எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஓகே.
உங்க பேரு?
Rakshitha, Rakshitha.
Thank you.
Thank you.
அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் Veeravanallur Saint John's Matric Higher Secondary ஸ்கூலில் இருந்து வந்திருக்கோம். கண்டினியூஸாக 8 இயர்ஸாக அந்த புத்தக கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக நாங்களும் சரி எங்கள் பிள்ளைங்களும் சரி நல்லா என்ஜாய் பண்ணோம். டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் புக்ஸை வந்து நிறைய பிள்ளைங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க. எவ்ரி இயர்ஸ் நாங்கள் வந்து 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 புக்ஸை நாங்கள் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எஸ்பெஷலி ஃபார் சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் புக்ஸு, அதே மாதிரி நாங்கள் அந்த ஆர்கியாலஜிக்கல்ஸ் மொனுமெண்ட்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். உண்மையிலே அது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அது என்னன்னே தெரியாது. பட் இப்போ அதை பார்க்கும்போது தான் அந்த பிள்ளைங்களாம் ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மொனுமெண்ட்ஸு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாங்களா நம்மளுடைய ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸில் அப்படிங்கிறது பசங்க தெரிஞ்சிக்கக்கூடிய லெவலில் உண்மையிலே இந்த கண்காட்சி ரொம்ப அருமையாக இருக்குது. இது எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் அந்த பொருணை புத்தக கண்காட்சி அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
இந்த இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பேர் Mohammed Ismail, A Mohammed Ismail. I'm from Veeravanallur Saint John's Matric Higher Secondary School. கண்காட்சி நல்லா இருக்குது, எல்லோரும் வரலாம். நிறையா புக்ஸ்லாம் வாங்கினேன். இந்த புக்ஸ்லாம் கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கும், எல்லாருமே வரலாம். சரி, thank you.
ஸோ நாங்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்களை கூட்டு வந்திருக்கோம். சென்ட் ஜான் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராமாக இருக்குது. அவன் நிறைய புக்கு வாங்கியிருக்கான், நிறைய விஷயங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டான். நிறைய இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அது மூலமாக அந்த திங்ஸ் எல்லாம் வச்சு அது நிறைய அவனுக்கு ஸ்டடீஸ்க்கும் யூஸ்ஃபுல்லான விஷயமா இருந்துச்சு. ஸோ இதன் மூலமாக அவன் நிறைய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அவனுக்கு. So thank you, that's it.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.